கன்னியாகுமரியில் கடந்த சில தினங்களாக கடல் உள்வாங்கி இருந்ததால் வெறிச்சோடி காணப்பட்ட குமரி சுற்றுலா தலம் இன்று சுற்றுலா பயணிகளால் நிரம்பியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் வேலாயுத பெருமாள். வேலாயுத பெருமாள், விடுமுறை தினமான இன்று அங்கு குமரியில் எந்த அளவுக்கு சுற்றுலா பயணிகளின் கூட்டம் என்பது காணப்படுகிறது? இதனால் வியாபாரிகள் மகிழ்ச்சி தெரிவிக்கிறாங்களா? விவரங்களை சொல்லலாம்.
கண்டிப்பாக. அதாவது கன்னியாகுமரி கடலானது கடந்த சில வாரங்களாக நிலையற்ற தன்மையில் இருந்து வந்தது. குறிப்பாக கடந்த சில நாட்களாக வந்து கடல் காலை நேரங்களில் உள்வாங்கியும் மாலை நேரங்களில் கடல் அலையில் சீற்றம் அதிகமாகவும் இருந்து வந்தது. இதனால் குமரிக்கு வந்து சுற்றுலா பயணிகளின் வருகை வந்து மிக குறைவாகவே இருந்தது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் கடந்த இரண்டு நாட்களாக குமரி சுற்றுலா தலம் வெறிச்சோடி காணப்பட்டது. இந்நிலையில் இன்று வார விடுமுறை நாளான இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை முதலே குமரிக்கு சுற்றுலா பயணிகள் உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலங்களிலிருந்து அதிகமாக வருகை தந்தார்கள். கடலும் சாதகமான நிலையில் இருப்பதால் சுற்றுலா பயணிகள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதிகாலை நான்கு மணி முதல் சுமார் இரண்டரை மணி நேரம் காவல் காத்திருந்து சூரியன் உதயத்தை பார்த்தார்கள். மேகமூட்டம் அதிகமாக இருந்த பொழுதிலும் சூரிய உதயம் சற்று தெளிவாக தெரியாமல் இருந்த நிலையிலும் சுற்றுலா பயணிகள் அதை பொருட்படுத்தாமல் மிக மகிழ்ச்சியுடன் குமரி சுற்றுலா தலங்களில் சென்று வருகிறார்கள். குறிப்பாக முக்கடல் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் மற்றும் கடல் கடற்கரை பகுதிகளில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகமாக இருந்து வருகிறது. கடல் அலைகளுடன் விளையாடியும் குளித்தும் தங்கள் நினை தங்கள் கன்னியாகுமரிக்கு வந்த நினைவாக செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்து வருகிறார்கள். கடந்த சில நாட்களாக வெறிச்சோடி காணப்பட்ட சுற்றுலா குமரி சுற்றுலா தலம் தற்பொழுது களை கட்டி உள்ளதால் அங்குள்ள குமரி சுற்றுலா வியாபாரிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள்.
தகவல்களுக்கு நன்றி வேலாயுத பெருமாள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.